ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 30/5/2024 குரோதி வருடம் வைகாசி மாதம் 17ஆம் தேதி வியாழக்கிழமையாகிய இன்றைய திதி சப்தமி. காலை 11:22 பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் அவிட்டம். காலை 7:11 பின்பு சதயம். நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை. ராகு காலம் மதியம் 1:30 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. குளிகை காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஸ்தம நட்சத்திரம் திருவாதிரை. வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 3, விதி எண் 7. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு வசியம் ஏற்படக்கூடிய நல்ல நாள். அதாவது பொதுத்துறையில் உள்ளவர்களுக்கு புது பிரபல்யம் உருவாகும். ஜனவசியம் ஏற்படக்கூடிய சூழல் இன்றைய நாளில் மிகுதியாகும். பொதுவாகவே உங்களுக்கு தேவையான பண வருமானங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அளவான உணவு உடலுக்கு நல்லது, அளவான பழக்கம் உள்ளத்துக்கு நல்லது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க முல்லை வனநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது சின்ன சின்ன உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கூட பெரிய பெரிய நிர்வாக பொறுப்புகள் கிடைக்கும். ஏற்கனவே நிர்வாகத்தில் உள்ளவர்களுக்கு புதிய புதிய பொறுப்புகளும் புதிய புதிய சிறப்புகளும் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மனோதைரியம் உள்ளவர் மண்டியிடுவதில்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷப ராசியை சேர்ந்தவங்க மகாலிங்கேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு நம்பிக்கை பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது நாணயத்தோடு செயல்படுறோம், நல்ல மாதிரி செயல்படுறோம் அப்படிங்கிறத விட நம்பிக்கையோடு செயல்படக்கூடிய பக்குவம் இன்றைய நாளில் அதிகரிக்கும். வாக்கு ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால வாய்ப்பேச்சு மூலமாக வருமானங்களும் வெகுமானங்களும் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சிந்திக்க தெரிந்தவனுக்கும் துன்பங்களை சந்திக்க தெரிந்தவனுக்கும் தோல்வியே இல்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க வசிஷ்டேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு நல்லெண்ணம் உள்ளவர்களை சந்திக்கக்கூடிய நாள். இந்த உலகத்தில் 100க்கு 90 பேர் நியாயம் இல்லாமல் இருந்துட்டு இருந்தால் கூட உங்களுக்குன்னு நல்லவர்களை, உங்களுக்குன்னு நியாயமானவர்களை சந்திக்கக்கூடிய நல்ல சூழல் இன்றைய நாளில் உருவாகும். வைத்தியர் சம்மந்தப்பட்ட, சித்த மருத்துவர் சம்மந்தப்பட்ட, அதே மாதிரி அக்குபஞ்சர் சம்மந்தப்பட்ட தொழில் வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு, பொது சேவையில் உள்ளவர்களுக்கு புது வரவுகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விடியும் என்று காத்திருப்பதை விட முடியும் என்று முயற்சி செய்வதே நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க பெரிய நாயகி தேவியை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு உறவுகளை சந்திக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது எவ்வளவுதான் உறவு இருந்துட்டு இருந்தால் கூட அந்த உறவுல பிரிவு அப்படின்னு வரும் இல்லையா, அந்த மாதிரி பிரிந்த உறவுகளை சந்திக்கக்கூடிய கனிந்த நாளாக இன்றைய நாள் அமையுது. சுக்கிர பகவானும் சந்திர பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால காதல் சம்பந்தப்பட்ட லீலைகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். ஒரு சில பேருக்கு உங்களுடைய காதல் உண்மையான காதலா, அடுத்து வரக்கூடிய காலங்களுக்கு நன்மையான காதலா என்ற விஷயத்தை மென்மையாக புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வியர்வையின் துளி அதிகமாகும் பொழுது வெற்றிக்கான வழி அருகில் வரும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க தேனுபுரீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு வாக்குறுதிகள் நிறைவேறக்கூடிய நல்ல நாள். அதாவது வசியமான வசதியான வாழ்க்கை அமைப்புகள் இன்றைய நாளில் மிகுதியாகும். கடல் கடந்த பயணங்கள் சகாயமாக அமையும். குடும்பத்தில் ஒற்றுமையும் குதூகலமும் அதிகமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பாதியளவு நம்பிக்கை இருந்தாலும் முழு அளவு முயற்சி இருந்தால்தான் முன்னேற முடியும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க ராமச்சந்திர பெருமானை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய நாள். பொதுவாகவே ருண ரோக சத்துருஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால தேவையில்லாத எதிர்ப்புகள் தானாக விலகும். ஒரு சில எதிர்ப்புகள் சமாதான தூதுவிடும். உறவுகள் வகையில் ஒற்றுமை மிகுதியாகக்கூடிய பக்குவங்கள் அதிகரிக்கும்.
பணிவான பேச்சுக்கள் மூலமாக பண வரவு மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எதிர்ப்பு வரும்பொழுது துணிவு வேண்டும், எது வந்தாலும் நம்பிக்கை வேண்டும் என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க பாண்டுரங்கர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிரிகள் உதிரியாக கூடிய நாள். அதாவது தேவையில்லாத எதிர்ப்புகள் தானாக விலகக்கூடிய அல்லது ஒரு சில எதிர்ப்புகளுக்கு மேலே நீங்கள் மிகப்பெரிய ஏற்றமாக வாழ்ந்து காட்டக்கூடிய வாய்ப்புகள் வசமாகவே அமையும். ஹார்ட்வேர் சம்பந்தப்பட்ட தொழில்துறையில் உள்ளவர்களுக்கும், மர விற்பனை என்று சொல்லக்கூடிய கார்பெண்டர் சம்பந்தப்பட்ட தொழிலில் உள்ளவர்களுக்கும், உர விற்பனையில் உள்ளவர்களுக்கும் உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வெற்றியால் பெற்றதை விட தோல்வியால் கற்றது அதிகம் என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க ரேணுகாம்பாள் தேவியை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் பெருகக்கூடிய நாள். அதாவது வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு உங்களுடைய வாய்ப்பேச்சில் வசிய சக்தி அதிகரிக்கும். அதன் காரணமாக வாடிக்கையாளர் எண்ணிக்கை மிகுதியாகும். அதன் காரணமாக வருமானங்களும் தொழில் ரீதியான வகையில் வியாபார ரீதியான வகையில் உங்களுக்கான வெகுமானங்களும் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஒரு நொடி துணிந்தால் இறந்து விடலாம், ஒவ்வொரு நொடியும் துணிந்தால் ஜெயித்து விடலாம் என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க தூண்டி கருப்பர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு வரவுகள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது வாய்ப்பேச்சு மூலமாகவே வரவுகள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. கலஸ்தர ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால திருமண பேச்சில் மறுமணம் இல்லாத பேச்சுக்கள் உறுதியாகும். சொந்த பந்தங்களில் திருமணம் உறுதியாகக்கூடிய வாய்ப்புகள் ஒரு சில பேருக்கு அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எல்லாம் தெரியும் என்பவர்களை விட என்னால் முடியும் என்பவர்கள் எளிதாக ஜெயிக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க அரகண்டநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆதரவு பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது அலுவலகத்தில் உத்தியோகத்தில் உங்களோடு பணிபுரியக்கூடிய சக பணியாளர்கள் ஒற்றுமையோடு செயல்படக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். அரசியல் பலம், ஆள் பலம் அல்லது பணபலம் இந்த மாதிரி பலம் பெருகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. அதன் காரணமாக உங்களுடைய மனசில் உற்சாகம் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வெற்றி பெற்ற நேரத்தில் பணிவு வேண்டும், தோல்வி வரும் நேரத்தில் பொறுமை வேண்டும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க தாளபுரீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு நட்புகள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது உங்களுடைய எளிய செயல்பாடுகள் மூலமாக புதிய நட்புகள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். உப்புக்காகாத நட்புகள் தானாக ஒதுங்கக்கூடிய சூழல்கள் உருவாகும். பொதுவாகவே விவசாயம் சார்ந்த துறையில் உள்ளவர்களுக்கு வெகுமதிகளும் விளைச்சல்களும் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வெற்றி என்பது உழைப்பு உள்ளவனுக்கு மட்டுமல்ல, படிப்பு உள்ளவனுக்கும் சொந்தம் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க செல்வாம்பிகை தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து, அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.